நீங்க
மட்டும் இருந்தா.
ஆமா, நான் பொம்பளை இருந்தா பூரா நைக்கி எடுத்துருவான். அந்த வேலை தான் நான் அவனுக்கு. பாரு, நான் வரும்போது ஒரே ஒரு சூப்பரா ஜோரா ஒரு சவுண்டு போட்டேன்னா நான் எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்ச மாதிரி.
ஓட்டு போயிட்டு ஜெயிச்சதா அர்த்தம்.
இவளுக்கு ஒரு ஓட்டு கூட இல்லை.
சவுண்ட் போடலைன்னா உனக்கு ஓட்டு இல்லைன்னு அர்த்தம்.
ஆய் ஏய்
யாரெல்லாம் உனக்கு
ஏய் ஏய், இப்ப பாரு எனக்கு ஓட்டு உயர்த்த.
இப்ப பாரு, யாரெல்லாம் உனக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்களாம் சிலுக்கு.
ஆ ஆ சொல்லுமா.
பாட்டு பாரு. அண்ணன் நட நடந்து புள்ள அவசரமா கையடிச்சு.
நான் வரவே இல்லை.
நான் தான் சொன்னேனடா, யாரெல்லாம் உனக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்க அம்மா எல்லாம் சிலுக்குன்னு.
இருமா. ஆமா, நான் அடி எடுத்தா வைக்கலப்பா.
ஏன்னா ஏய், ஒரிஜினலுக்கு அங்க ஃபேமஸ் இல்ல, டூப்ளிகேட்டுக்கு அவ்வளவு மிரட் இருக்கு.
யாரு கேத? நான் அடி எடுத்தா வைக்கல,
வைக்கல.
சரி, போற ஓட்ட.
பூரா ஓட்டு உழுது வயல 750 ஓட்டு வித்தியாசத்துல போய் நிக்குது.
ஏய், இந்த ஓட்டு
போய் இருக்குது.
கள்ள ஓட்டு கூட இது.
நீ முதல்ல தாங்குவியா? உனக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் ஏத்திட்டு போனோம்.
சொல்லுமா.
அண்ணன் நட நடந்து புள்ள அவசரமா கையடிச்சு.
ஏய், இந்த வீர சோழபுரத்துல 1,50,000 ஓட்டு வித்தியாசத்துல போகுதுடா.
வீர சோழபுரத்திலே இது என்னப்பா இது?
இது
இது அப்பப்ப காது.
இது என்ன தெரியாதா?
ஏய், அது என்ன நான் சொல்றேன்.
மாட்டு மூத்திரம்.
இல்லடா, இது எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
ஏன்?
தாத்தா கிட்ட தானே எடுத்துட்டு வந்தேன்.
ஆமா.
அவரால எந்திரிச்சு போக முடியலையா?
ஆ இரு வரேன்.
ஐயோ அம்மா சொல்லாத அம்மா, குடிச்சாலும் குடிப்பான், அதை டெஸ்ட் பண்ணுவான்.
ஆமா, இது ஆம்பளை மூத்திரம் மாதிரி தெரியலையே.
குடிச்சு வச்சிருக்காரு. அப்புறம்
இது என்ன பொம்னாட்டி மூத்திரம் மாட்டேங்குது?
ஏய், அந்த புள்ளி ரெண்டு இப்பதான் அப்படி போச்சு.
இல்ல வாசனை மாறி மாறி வருது.
மாறி மாறி வருதா?
கரெக்டா
ஆம்பளை மூத்திரமா இருந்தா பச்சை கவுளு உப்பு கைக்காது.
மோப்பம் பிடிக்கிற நாயாட்டு இருந்து இது.
பொம்னாட்டி மூத்திரமா இருந்தா பூரா உப்பு வைக்கும். ஏய்
ஆமா, இந்த பாரு, நீ என்னதான் 1,50,000 ஓட்டு வாங்கினா சரி, இங்க இருந்து நாங்க விடிய விடியல ராத்திரி பூரா குதிச்சோமே, எங்கேயாவது அந்த பக்கம் இந்த பக்கம் அசைஞ்சுதா?
ஆ ஆ
இங்க வாடி தங்கச்சி, இங்க வாங்கடி.
ஆமா.
ஏய் இருடா, தேவடியா குடிங்க.
விடிய விடிய நம்ம கூலி கால் சேரால குளிக்கிறோம்.
கூதிகால் தேய்ற மாதிரி நாங்க குதிக்கிறோம். அதுல எங்களுக்கு எங்கேயாவது அசைஞ்சிருக்கா? இருடி வர்றேன், இருடி, ஒரே ஆட்டாத.
ரொம்ப ரொம்ப
எனக்கு
ஏய் இருடி தேவை உண்ட.
ஆட்டாத, விடிஞ்சு போய் கிளப்பி விட்டு போயிடாத.
எனக்கு
ஆமா
எனக்கு 61 ஓட்டு, 61 ஓட்டு பூரா ஆதார் கார்டு இல்லாத ஓட்டு வந்துக்குது.
61 ஓட்டையா?
ஆதார் கார்டு இல்லாத ஓட்டை.
ஓ எல்லாம் ஃபுல்லாயிடுச்சு.
இங்க பாரு, இப்படியா? இதுல என்ன இங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி.
ஓட்ட போடு இல்லை போடி இல்லை.
ஏய் 61 ஓட்டு ஆதார் கார்டு இல்லாத ஓட்டு, 101 ஓட்டு ஓட்டு ஐடி இல்லாத ஓட்டு, நாய் ஓட்டு 3 ஓட்டு வந்துக்குது.
ஆதார் கார்டு இல்லாத ஓட்டு, ஓட்டு ஐடி இல்லாத ஓட்டு.
நாய் ஓட்டு 3 ஓட்டு வந்துக்குது.
நாய் ஓட்டை.
ஆமா
ஆமா பரவாயில்ல, அந்த குடத்தை தூக்கிட்டு போய் எங்க போற நீனு?
அம்மா, என்
எங்க போற?
அதான் அண்ணன் கடை.
குறை சொன்னா குறை, என் குறை சொன்னா போயிது போகும், போயிது விடியும்.
சரி, பொழுது விடிஞ்சாலும் பரவாயில்ல, உன் குறை சொல்ல வீரசோழபுரத்துல உன் குறை தெரிஞ்சுக்கிறட்டும்.
ஏம்மா ஏய்
நவுத்து விட்டாரா புட்டா விடிஞ்சு போச்சு.
ஏய் என் ஆகாஷ் வர்றேன் பாப்பா. ஏய் நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு.
வீட்டுக்கு ஒரே பொண்ணா?
ஆமா.
சரி.
ஏய் பையா,
ஏய் என்ன வீட்டுக்கு ஒரே பொண்ணு நீங்க போட்டி போடுறீங்க இந்த பொண்ணுக்கு?
ஆளுக்கு என்ன சொல்ற, ஒண்ணு ஒண்ணு எடுத்து கொடுக்குறான்.
சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கிற.
ஏய் நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு சாமி, எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆசைப்பட்டாங்க.
வீட்டுக்கு ஒரே பொண்ணா? சரி, யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க?
இங்க எங்கேயும் தரல, தமிழ்நாட்டுல தரல, வெளிநாட்டுல
தமிழ்நாட்டுல கொடுக்கல. ஓ, அழகா பாத்துப்புட்டு
ஹாங்காங்ல கொடுத்தாங்க.
வெளிநாட்டுல சிப்பாய்க்காரனுக்கு என் என்னை கொடுத்தாங்க.
வெளிநாட்டுல சிப்பாய்க்காரங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, என் வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி போக பார்த்தா அவன் குண்டுல அடிபட்டு செத்துட்டான்.
சரி. என்னது?
அவன் குண்டுல அடிபட்டு செத்துட்டான்.
அவன் குண்டுல அடிபட்டு அவன் செத்துட்டான்.
குண்டுல அடிபட்டு? என்ன குண்டு?
எந்த குண்டுன்னு கேள்றா?
எந்த குண்டா?
எந்த குண்டுடா?
அவன் அடி குண்டுல செத்துனாலும் பரவாயில்லையா, அவன் அடி குண்டுல ஆப்பிட்டு செத்துனாலும் பரவாயில்ல, கொண்டாடாதவன் அவன் நுனி குண்டுல செத்துருக்கிறான்.
சரி,
ஆமா ஏம்மா, நான் பொண்ணா பிறந்த குறை
பொண்ணா பிறந்த குறை.
எனக்கு அண்ணன் இருந்தா தம்பி இருந்தா இந்த வீர சோழபுரத்துல ஏ சுரேஷ் அண்ணா எனக்கு 50 எடுப்பான், வில்லு எடுப்பான், எனக்கு அரகாணி பட்டு எடுப்பான்.
தம்பி இருந்தா வீரசோழபுரத்துல. ஏய், இவன் என்ன நடக்குது?
நான் பொண்ணா பிறந்து வரேன், நான் பொண்ணா பிறந்து வரேன்.
தாச உங்க வேலையா? சரி தெரியுது.
பொண்ணா பிறந்தவங்கள
ஏ மாமா
ஓ என் பொண்டாட்டி வீர சோழபுரத்துல
இந்த வீர சோழபுரத்துல நான் பொண்ணா பிறந்து வரேன். ஆண்டவன் நில புள்ள பக்கம் மாலடா.
அதுக்கு இப்ப ஆசைப்பட்டு
ஏன் அப்புறம் இந்தாம்மா அங்கே வச்சுது.
பொண்ணை எவன் தாண்டா
சரிதான்.
பாட்டு போடு,
பெத்தான்? அவன் முகரை மூஞ்சிய பாரு.
நேரம் ஆகுதா?
போடு, ஒரு பாட்டு போடு.
சம்மதம் சொன்னா அதில் சங்கடம் என்ன?
ஆ ஏம்மா இந்த ஆளுக்கு ஒரு பந்து பிடிச்சிக்கங்க.
பொண்ணா இப்ப வந்தது என்ன? சம்மதம் சொன்னா அதில் சங்கடம் என்ன? ஒண்ணுக்குள் ஒண்ணா இப்ப வந்தது என்ன? கண்டோரோ மெட்டோரோ வாழும் தேவாரோ கையோடு கொண்டாந்து முல்லை பூவாரோ தள்ளி சோடி அத்தனை தேடி கட்டமாடி விழுதடி
ஐயா, உண்மையான கோயிலுக்கப்பா கோயிலுக்கப்பா கோபுரமானதென்ன அந்த வெயிலப்பட்டு மண் குடித்த மாளிகையானதென்ன மனசுக்கெல்லாம் மாயம் என்ன மாயம் செஞ்ச காயம் என்ன காயமும் கண்ணு பட்டு பல காவியமானதென்ன ஆயிரம் கம்பரசம் இப்ப ஆரம்பமானதென்ன. வீடியோ எடுத்தா நியூ கரகாரன்னு போடுங்கடா. வேற வேற போட்டு போடாதீங்க. அங்க ஆரம்பத்துல புடிச்சு போட பேர் போட்டு.